2026 சட்டமன்ற தேர்தலுக்காக முன்பு ஆண்ட பல கட்சிகள் வெளிப்படையாகவே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல தவெகவின் நிலை என்னவா இருக்கும்? தவெகவினர் காசு கொடுப்பாங்களா?
நான் நிறைய பெண்கள்கிட்ட பேசியிருக்கேன். இந்த 5000 ரூபாய் வந்ததேக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே. ஆமா தம்பி, 5000 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ எப்படிக்கா இது எதுக்காக கொடுத்தாங்க, என்ன ஏது உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, எதுக்கு ஓட்டு போட்டுருவோன்னு தான் கொடுத்துருப்பாங்க. எத்தனையோ பேர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லும் போது, எதுக்கு நீங்க விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, அவர்கிட்ட ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருக்கா, அவர் வந்தா எதையாச்சும் மாத்திருவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது, விஜய் அண்ணா வந்தாலே நல்லதுதான் செய்வாருங்கிறது நாங்க நம்புறோம். திமுக அதிமுகக்கு இத்தனை நாள் நாங்க தான் ஓட்டு போட்டு எல்லாமே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம். அவங்களால தமிழ்நாட்டை எக்காரணத்தை கொண்டு இனிமேல் சரி செய்ய முடியாது. ஏன்னா மிஸ்டேக்கே அவங்க கிட்டதான் இருக்கு. எங்க தலைவர் மட்டும்தான் ஒரே ஒருத்தர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு? நான் ஒரு பைசா தொட மாட்டேன், நான் ஊழல் பண்ண மாட்டேன், என்னை சுற்றி இருப்பவர்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன். தேர்தல் வாக்குறுதியும் மிகச் சிறப்பாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழக வரலாற்றுல, ஏன் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு தேர்தல் வாக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தவெகவின் ஆதரவாளர் பம்மல் கந்தசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சியினரும் பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல தவெக எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு மக்கள் வந்து தொடர்ந்து தவெகவை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக காசு கொடுக்கும் வேலைகளை திமுக அப்படின்னு சொல்ற பல கட்சிகள், இதற்கு முன்பு ஆண்ட பல கட்சிகள் வெளிப்படையாகவே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல தவெகவின் நிலை என்னவா இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து மிகவும் எதிர்பார்க்கிறாங்க. தவெகவினர் காசு கொடுப்பாங்களா, இல்ல மக்கள் மத்தியில தவெகவுடைய கொள்கை கோட்பாடுகள் எடுத்து செல்லப்பட்டிருக்கா, மக்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களை தலைவரா ஏத்துக்கிட்டாங்களா சார்?
இதை நான் ரெண்டு விதத்துல நான் பதில் சொல்றேன். மக்கள் பாத்தீங்கன்னா தாவைக்காட்ட உண்மையிலேயே எதையுமே எதிர்பார்க்கல.
Okay sir.
நான் நிறைய பெண்கள்கிட்ட பேசியிருக்கேன். இந்த 5000 ரூபாய் வந்ததேக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே. ஆமா தம்பி, 5000 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ எப்படிக்கா இது எதுக்காக கொடுத்தாங்க, என்ன ஏது உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, எதுக்கு ஓட்டு போட்டுருவோன்னு தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன வேணாலும் நினைச்சு கொடுக்கட்டும், நம்ம வந்து இது நம்ம பைசா நம்ம பயன்படுத்திப்போம், விஜய் தம்பிக்கு ஓட்டு போட்டுருவோம், விஜய் அண்ணாக்கு ஓட்டு போட்டுருவோம், விஜய்க்கு ஓட்டு போட்டுருவோம். இதுதான் எல்லா இடத்துலயும் வர்ற அந்த வாய்ஸா இருக்கு. அதை தாண்டி பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல நான் எப்போதுமே டெய்லி ஒரு 10 பேர்கிட்ட 20 பேர்கிட்ட அன்னோன் பீப்புள்கிட்ட பேச்சு கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறத பழக்கமா வச்சுக்கிற ஆளு. அப்படி அவங்க கேட்கும்போது எத்தனையோ பேர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லும் போது, எதுக்கு நீங்க விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, அவர்கிட்ட ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருக்கா, அவர் வந்தா எதையாச்சும் மாத்திருவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது, விஜயண்ணா வந்தாலே நல்லதுதான் செய்வாருங்கிறது நாங்க நம்புறோம். திமுக அதிமுகக்கு இத்தனை நாள் நாங்க தான் ஓட்டு போட்டு எல்லாமே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம். அவங்களால தமிழ்நாட்டை எக்காரணத்தை கொண்டு இனிமேல் சரி செய்ய முடியாது. ஏன்னா மிஸ்டேக்கே அவங்க கிட்டதான் இருக்கு. அதனால விஜயண்ணா கிட்ட எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. சோ அவங்க சொல்படி நம்ம பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து 100% தவெகவுக்கு விஜயண்ணாவுக்கு ஓட்டு போட போறாங்க, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி. திமுகவும் அதிமுகவும் எவ்வளவு பணமோ பரிசு பொருளோ இல்ல ஆசை வார்த்தைகளோ இல்ல கவர்ச்சியான எந்த வாக்குறுதியோ எது கொடுத்தாலும் அவர்கள் இந்த முறை அதை வந்து கன்சிடர் பண்ண போறதே கிடையாது.
கண்டிப்பா சார். இப்போ அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் போட்ட குண்டு, அதாவது ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்பு திருமாவளவன் அவர்கள் சொன்னதை ஆணித்தனமாக விஜய் அவர்கள் சொன்னதுனால திமுகல மிகப்பெரிய ஒரு விஷயமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே சார். இந்த குண்டு அங்க வெடித்ததற்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா காங்கிரஸ் வந்து இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்கு வந்து வெளிப்படையா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஸ்டாலின் அவர்கள் மறுக்கிற கூடிய நிலையில இப்ப இருக்கு. திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு தவெக பக்கம் வருவதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நான் ஒரு பக்கம் வந்து அவங்க வர்றாங்க வரல அத பத்தி சிந்தனை இல்லை. விஜயண்ணா வந்து இதை எங்களுடைய கொள்கை முடிவா சொன்னாரு. எதற்காக அப்படின்னா, ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த கூட்டணியில எல்லாருடைய ஓட்டும் பரிமாறப்படுகிறது. திமுக ஓட்டு அதனோட கூட்டணி கட்சிக்கும், கூட்டணி கட்சியோட ஓட்டு அந்த திமுகவுக்கும் வரப்போகுது. திமுக அதிமுக கட்சிகள் இப்படி கூட்டணி கட்சியோட வாக்குகளை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அதன் மூலமா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட்டு, ஆனா அந்த கூட்டணி கட்சிகளை தெருவில் நிப்பாட்டுற வழியை இன்னைக்கு வர தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு அப்பட்டமான துரோகம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த திமுக அதிமுக கட்சிகள் மத்தியில கூட்டணி ஆட்சி வரும்போது கரெக்டா அவங்களுக்கு தேவையான இலாக்காக்களே கேட்டு வாங்குறாங்க. கேட்டா மத்தியில் கூட்டணி ஆட்சின்றாங்க, என்னன்னு கேட்டா பிரதிநிதித்துவம் அப்படின்றாங்க, என்னன்னு கேட்டா நாங்க தமிழ்நாட்டுல இருந்து எல்லா மாநிலத்தில இருந்து அந்த மாதிரி பிரதிநிதித்துவம் வரும், அதுல இருந்து அந்த மாநிலத்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கும், அது கொடுத்துதான் ஆகணும்ன்றாங்க. அப்போ நீங்க மாநிலத்துல மட்டும் எல்லா கட்சிகளையும் சேர்த்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கும் போது, இப்போ விடுதலை சிறுத்தையே அவங்களுடைய ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், காங்கிரஸ் அவங்களுடைய ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த ஓட்டர்ஸ் என்ன பாகிஸ்தான்ல இருந்து வந்து ஓட்டு போடுறாங்களா, இல்ல பக்கத்து மாநிலத்தில இருந்து வந்து ஓட்டு போடுறாங்களா? தமிழ்நாட்டுல தானே இருக்கிறாங்க. அவங்க ஓட்டு போட போய் தானே நீங்க முதலமைச்சராக முடியுது. அப்போ அந்த கட்சியோட பிரதிநிதித்துவத்தை தமிழக அமைச்சரவையில கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லையா? இதுல ரெண்டு விதமான பிரச்சனை இருக்கு. திமுக அதிமுக கட்சிகள் வந்து கூட்டணி கட்சிகளை ஏமாத்தியோ மிரட்டியோ அவர்களை வந்து இல்ல ஏதாச்சும் அவர்களுக்கு தேவையானதை செய்தோ பணம் விஷயமாக செய்தோ அவர்களை வந்து கூட்டணியில உள்ள விடாம பண்ணிடுறாங்க. அந்த கூட்டணி கட்சிகள் உள்ள மாநிலத்துல உள்ள முன்னணி தலைவர்கள் எம்பி எம்எல்ஏவா ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீவிர இதுல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு தங்க கட்சியை அடிமையாக்கிடுறாங்க. ஒரு 20 பேர் எம்எல்ஏவாகவோ இல்ல வந்து உள்ளாட்சியில ஏதோ ஒரு பதவியிலையோ இல்ல எம்பியாகவோ வர்றதுக்காக அந்த கட்சியோட கேடர்ஸ் இல்ல ஓட்டர்ஸ் எல்லாத்தையும் இவர்களிடம் அடகு வைத்து விடுகிறார்கள். இப்போ விஜயண்ணா அவர்கள் மாநாட்டுல நம்மளை நம்பி வர்ற கட்சிக்கு நாம் கண்டிப்பா மதிப்பளிக்கணும்ல, அவங்களுக்கும் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொன்னதுனால பெரும் பூகம்பம் கிளம்பி எல்லா இடத்துலயும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த வெடிப்போட உச்ச கட்டம் என்ன ரிசல்ட்டா இருக்க போகுது அப்படின்னா, திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி இந்த கட்சிகள் கூட்டணியை விட்டு வராட்டா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த கட்சியோட தன்னார்வலர்கள் ஓட்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் அந்தந்த கட்சி விடுதலை சிறுத்தைனா விடுதலை சிறுத்தை கட்சியோட முன்னணியில உள்ள எம்எல்ஏவே ஆகணும், எம்பி ஆகணும், அதுக்காக திமுக போய் விடுதலை சிறுத்தையும் கொள்கையும் கோட்பாடையும் ஓட்டர்ஸையும் அடகு வைத்த தலைவர்களை அடையாளம் கண்டு கொண்டார்கள். காங்கிரஸை அடகு வைத்த தலைவர்களை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக இந்த முறை அவருடைய கட்சி எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த சப்போர்ட்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த ஓட்டர்ஸ் வந்து தாவேக்காக்கு ஓட்டு போட போறாங்க. இத வந்து நம்ம காதுபடைய நிறைய இடத்துல காங்கிரஸ் கேடர்ஸ், காங்கிரஸ் தொண்டர்கள் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார், நம்ம இவ்வளவு விஷயங்கள் நீங்க தொடர்ச்சியா சொல்றீங்க. இப்போ தொடர்ந்து வந்து தவெகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் விஜய் அவர்கள் சொல்றாங்க. ஆனா திமுக எங்களுடைய பிரதான எதிர்கட்சியே அதிமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிமுக களத்திலேயே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் சொல்றாங்க. இப்போ நேத்து கூட பாத்தீங்கன்னா நியூஸ் கிளிட்ஸ்ல வந்து நான்கு முனை போட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, காங்கிரஸ், திமுக, அதிமுக, தவெக, அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து 4 பேரும் பேசும்போது பல விஷயம் பல முரண்கள் ஏற்பட்டிருக்கு. பெரியாரிஸ்ட் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்க அப்படின்னா தாவேகாவையும் நாம் தமிழரையும் கடுமையாக தாக்கியிருக்காங்க, கடுமையாக சாடி இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவர்கள் வந்து அவர்களுடைய இடம் பறிபோக போகுது. இப்போ அந்த பதட்டம் இருக்க தானே செய்யும். ஆனா இவர்கள் வந்து அந்த பதட்டத்தை வெளியில எந்த அவர்களுடைய கோர முகத்தை காட்டும் போது மக்கள் கொந்தளிப்பாங்க. திமுக அதிமுக இந்த 50 வருஷமா 70 வருஷமா கட்சி எங்க கட்சி பழைய கட்சி, நாங்க இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் எந்த வித அந்த காலத்துக்கேற்ப மாற்றத்தையோ இல்ல ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகத்தையோ இல்ல வெளிப்படையான நிர்வாகத்தையோ கொடுக்க தவறிட்டாங்க. அதனால மக்கள் வந்து அவர்கள் மீது அதிருப்தியில இருக்காங்க, மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. இவங்க திமுக அதிமுக கட்சிகள் தவெகவை எந்த அளவு விமர்சனம் பண்ணாலும் சரி, இல்ல அவர்கள் வந்து வேணுமென்றே தவெக மீது பழிச்சொல் சொன்னாலும் சரி, இப்ப சமீபத்துல ஒரு வருமான வரி கேஸ் எல்லாம் எடுத்து தளபதி அவர்கள் மீது அவதூற பரப்புனாங்க. அது வந்து அந்த கேஸே கிடையாது. ஆக்சுவலா கோர்ட்டுக்கு போனதே தளபதி தான். வருமான வரி எல்லாம் பர்ஃபெக்டா கட்டுற ஒரே நடிகர் தமிழகத்துல, தென்னிந்தியாலேயே அவர் தான். இந்தியா லெவல்ல நம்பர் 2. அப்படிப்பட்ட அவர் மீது சேரை வாரி இறைச்சு அவங்க திமுக அதிமுக என்ன செய்யறாங்கன்னா, நானும் ஊழல் கட்சி நீயும் ஊழல் கட்சி அப்படிங்கிற சமநிலைப்படுத்ததை ட்ரை பண்றாங்க.
சார் அப்படி இல்ல சார்.
ஆனா மக்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. திமுக அதிமுக எந்த சூழ்நிலையும் தாவேக்காக்கு ஈக்குவல் ஆகாது. ஏன்னா எங்க தலைவர் மட்டும்தான் ஒரே ஒருத்தர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு? நான் ஒரு பைசா தொட மாட்டேன், நான் ஊழல் பண்ண மாட்டேன், என்னை சுற்றி இருப்பவர்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன், ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்காதீங்கன்னு உங்க பேரண்ட்ஸ்ட சொல்லுங்க, ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்புன்னு நீங்க உங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. நாங்க தைரியம்
ஆனா சேலம் பரப்புரையில விஜய் அவர்கள் இல்ல சார், சேலம் பரப்புரையில விஜய் அவர்கள் காசு கொடுத்தாங்களா வாங்கிக்கோங்க, காசு கொடுத்துட்டு அவர்களுடைய காது கிளியிற அளவுக்கு வந்து விசில ஊதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அப்படின்னா இவங்க சட்டப்படி காசு கொடுக்குறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்கல்ல. 5000 ரூபாய் ஓட்டுக்கு பணம் நேரடியா கொடுக்க முடியாதோ, முடியுமோ முடியாதோ, பிஜேபி விடுமோ விடாதோ, எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண உடனே எந்த சூழ்நிலையில இருக்குமோ, யாரை தூக்கி சிபிஐ உள்ள வைப்பாங்களோ, ஏன்னா அவ்வளோ ஊழல் பண்ணி வச்சிருக்காங்களே. அதுக்காக இப்ப வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு அவங்க இருக்கிறதுலயும் உள்ள பிஜேபியால பெரிய நடவடிக்கை எடுக்க முடியல. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டா தேர்தல் அதிகாரிகளோட கையில பவர் போயிரும், அப்ப எடுக்கலாம்னு இருப்பாங்க. அதனால அதுக்கு முன்னாடியே நம்ம கை காசு இல்லாட்டாலும் அரசாங்க கஜானாவையே காலி பண்ணி கொடுத்துடலாம்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இவங்க லீகலா உங்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்றாங்க, பரவாயில்ல, இது உங்க பைசா தான் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க, அன்னைக்கு 3000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்படி கஜானால ஆக்சுவலா இவங்க காசு கொடுத்தது இந்த துறைக்காக ஒதுக்கப்பட்ட பணமே கிடையாது. பல்வேறு துறைகளில் பல்வேறு வேலைகளுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் பெண்டிங்ல இருந்தது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணாம இருந்தது, கிளைம் பண்ணாம இருந்தது, இல்ல லீகல் இஷ்யூல இருந்த அந்த ஃபண்ட ஃபுல்லா எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து இப்படி கொடுத்து கஜானாவை தொடச்சு வச்சுட்டாங்க. இந்த பணம் எல்லாம் உங்க பணம் தான் வாங்கிக்கோங்க, அவர்கள் காதுல நல்ல காது கிளியிற மாதிரி விசில ஊதுங்கன்னு சொல்லியிருக்காரு. 2026ல அவ்வளவு பெரிய ஊதல் நடக்கதான் செய்யும். தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவை துடைத்தெறிகிற காலம் வரதான் போகுது.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாத்தீங்க அப்படின்னா குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. நான் முன்பே சொன்ன மாதிரி தான் களத்துல இறங்கி அனைத்து கட்சியினரும் பல்வேறு வேலைப்பாடுகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக 234 தொகுதிகளையும் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய மாநாடு அமைத்து அவர்கள் 234 தொகுதி வேட்பாளர்களையும் நியமிக்கிறாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் எப்போ அறிவிக்க போறாரு? அந்த ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுல இப்ப இருக்குது சார்?
அதாவது நாம் தமிழரையும் தாவேக்காவையும் நீங்க கம்பேரே பண்ணாதீங்க. தனியா நிக்கிறோங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. எங்க அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய பேச்செல்லாம் இனிப்பா இருக்கும், செயல் எல்லாம் இனிப்பாக இருக்காது. அவர் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளை மறுநாள் ஒண்ணு பேசுவாரு. அந்த கட்சி 16 வருஷமா மக்களிடம் அங்கீகாரத்தை பெறாமையே இன்னைக்கு வரை இருந்துருச்சு. கடைசி தேர்தல் அங்கீகாரம் பெற்றது கூட விஜயண்ணா பேரை சொல்லி மைக்க கையில் பிடிக்கவான்னு பாட்டு பாடிதான் என் தம்பியே சொல்லிட்டான் அப்படியெல்லாம் பேசிதான் ஓட்டு வாங்கினாரே தவிர வேற எதுவும் கிடையாது. அவர் ஒரு அரசியல் வியாபாரி. எலெக்ஷன் அப்போ திமுக ஜெயிக்கணும்னா அதுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கேண்டிடேட் போடுறது, அதிமுக ஜெயிக்க வைக்கணும்னா அதுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கேண்டிடேட் போடுறது, பணம் வாங்குறது, திரள் நிதி கலெக்ட் பண்ணி அது 2.5 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்து வீட்டுல இருந்து நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவருடைய பேச்சு இனிக்கும். கடலும் பாரு, கல்லும் பாரு, மண்ணும் பாரு, மலை மரம் காத்து எல்லாம் சொல்லுவாரு. பேசும்போதெல்லாம் இனிப்பும் நல்ல நம்மளே மயங்கிருவோம். ஆனா அவருடைய செயலுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் கிடையாது. விஜயண்ணா பொறுத்தவரை என்னைக்கு வேட்பு மனு விருப்ப மனு யார் வேணாலும் கொடுக்கலாம்னு அனௌன்ஸ் பண்ணாரோ அன்னைக்கு 1.5 மணி நேரத்துல 10,000 விருப்ப மனுக்கள் காலியாகி விட்டன.
இன்னைக்கு வர எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் விருப்ப மனு வாங்கிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு கடைசி தினம். இன்னைக்கெல்லாம் வந்து பனையூர் அந்த அலுவலகத்துல கூட்டம் மிக கட்டுக்கடங்காத கூட்டம். அவ்வளோ பேர் போட்டி போட ஆர்வமா இருக்கிறாங்க. பொதுவா வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு வரை எங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் இல்ல விமர்சனமும் என்னன்னு பாத்தீங்கன்னா, 234 தொகுதியில நிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 50 பேர் 100 பேர் போட்டி போட்டு கொண்டு 10,000 ரூபாய் டிடி எடுத்துட்டு வந்து விருப்ப மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சாதாரணமா விருப்ப மனு ஒரு 100 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்கறது கிடையாது. 10,000 ரூபாய் டிடி வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளவு ஆர்வமா இருக்காங்கன்னு பாருங்க. சோ தமிழக வெற்றி கழகத்துல நிறைய வேட்பாளர்கள், நல்ல வேட்பாளர்கள் இப்போ களத்துல இறங்க போறாங்க. தளபதி அவர்கள் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் வெகு விரைவில் தளபதி அவர்கள் அந்த லிஸ்ட் எல்லாம் வெளியிடுவார். அதே போல தேர்தல் வாக்குறுதியும் மிகச் சிறப்பாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார்.
தமிழக வரலாற்றுல, ஏன் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு தேர்தல் வாக்குறுதி இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு வாக்குறுதி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா மக்கள் மத்தியிலையும் இந்த தேர்தல் வாக்குறுதிகள், ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அதிமுக திமுக வந்து தொடர்ச்சியா, ஏன்னா 2021ல திமுக வெற்றி பெறதற்கு முக்கிய காரணமா இருந்தது தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்றது நமக்கு தெரியும். அதிமுகவும் கிட்டத்தட்ட 10 வாக்குறுதிகளை வந்து மக்கள் மத்தியில வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ விஜய் அவர்களும் எப்ப அறிவிப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில இருக்கு சார். விஜய் அவர்கள் எப்ப அறிவிக்க வாய்ப்பு இருக்கு?
எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணட்டும். இப்போ வந்து வேட்பாளர் தேர்வு, தேர்தல் வாக்குறுதி ரெண்டு பணியும் நடந்துகிட்டு இருக்கு. முடிக்க முடிக்க கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா மக்கள் மத்தியில் அந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் எடுத்து செல்லப்படணும்ல சார், அதற்குன்னு ஒரு கால இடைவெளி வேணும் இல்லையா?
அதெல்லாம் நீங்க கவலைப்படவே வேண்டாம். விஜயன்னா சொன்னா அடுத்த 5 நிமிஷத்துல எல்லாருக்கிட்டையும் போயிடும். விசில் 5 நிமிஷத்துல உலக அளவுல ட்ரெண்ட் ஆகலையா? அதனால இந்த கம்யூனிகேஷன்லாம் தாவேக்காக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. விஜயண்ணா நினைச்சா அடுத்த செகண்ட் விர்ச்சுவல் வாரியார் அதை செய்து முடிப்பாங்க. அதனால எப்ப தேர்தல் வாக்குறுதி அனௌன்ஸ் பண்ணாலும் உலகத்தில் உள்ள மூளை முடுக்கெல்லாம் வசிக்கின்ற தமிழர்களோட எல்லாருடைய பாக்கெட்லயும் அது போய் சேர்ந்துரும். அதனால அதை பத்தின எந்த கவலையும் வேண்டாம்.
கண்டிப்பா. விசில் சின்னம் வந்து, விசில் சின்னம் நீங்க சொன்னதுக்கு பின்புதான் புதுச்சேரியிலையும் விசில் சின்னம் தான் விஜய் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி சார் தாவேகாவினருக்கு?
இல்ல, அது கொடுத்துதான் ஆவாங்க. அது சட்டப்படியே கொடுத்துதான் ஆவாங்க. ஏன்னா ஒரு கட்சி ஒரே பேர்ல தான் எல்லா இடத்துலயும் இயங்கணும். அப்படிங்கும்போது இங்க ஒரு சின்ன அங்க ஒரு சின்ன கொடுக்க மாட்டாங்க. இது சட்டப்படி கிடைக்கக்கூடியதுதான்.
கண்டிப்பா சார். இப்போ அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறீங்க. ஏன்னா தேர்தலுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளி தான் இருக்கு. இந்த இடைவெளியில அனைத்து கட்சியினரும் போட்டி போட்டு நம்மளுடைய வாக்குறுதிகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற வகையில தாவேக்காவினரும் தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிகிறது. தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். இந்த அரசியல் களம் வந்து 2026ல 4 முனை போட்டியா இருக்கா, இல்ல 4 முனை போட்டி 3 முனை போட்டியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உறுதி அப்படின்றது நமக்கு இப்ப வரைக்குமே தெரியல. அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.